Church Bell Mission Vasel 391, TNPSC, UPSC, Bank Exam. கடித தொடர்பு, முறைசாரா கடிதம். முதலில் Tamil இல் தந்து விடுகிறோம். இது பார்ட் 47. நாம் பார்ட் 48இல் ஆங்கிலத்தில் இதே கடிதத்தை தருகிறோம். இந்த கடிதத்தில் உங்களுக்கு முக்கியமான கருத்துக்கள் அனைத்தையும் தந்துவிடுவோம். இது ஒரு டிரான்ஸ்லேஷன் பகுதி தான். ஆகவே இந்த கடிதத்தை பார்த்து கொண்டால் அது எவ்வாறு ஆங்கிலத்தில் எழுதப்படுகிறது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முறைசாரா கடிதம் என்றால் என்ன? Informal letter. What is about informal letters? முறைசாரா கடிதங்கள் என்பது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி உங்கள் நண்பர்கள் அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்துவதாகும். உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். தனிப்பட்ட கடிதங்கள். ஒரு முறைசாரா கடிதம் பொதுவாக குடும்ப உறுப்பினர்களுக்கும் நெருங்கிய நண்பர்களுக்கும் எழுதப்படும் கடிதமாகும். இதன் மொழி சாதாரணமானதுதான். ஒரு தனிப்பட்ட கடிதமாக இருக்கும். முறைசாரா கடிதத்தில் நீங்கள் எதை பற்றி எழுதலாம்? நீங்கள் உணர்வது அல்லது தெரிவிக்க விரும்புவது எதை பற்றி வேணுமானாலும் நீங்கள் எழுதலாம். மற்றோரின் நலம் விசாரிப்பது, உங்களுடன் ஒரு பயணத்துக்கு செல்ல அவர்களை அழைப்பது, அவர்களின் புதிய வேலைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பது, உங்கள் வணக்கங்களை தெரிவிப்பது போன்றவையாகவும் இருக்கலாம். வேறு நாட்டில் உள்ள ஒருவருக்கு நீங்கள் கடிதம் எழுதினால் உங்கள் நாட்டில் எந்த முகவரி என்பதை சரியாக உறுதிப்படுத்தி எழுத வேண்டும். எடுத்துக்காட்டாக, இது சரியான முகவரி இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக 100 N Garden Street, Tuticorin, India 628002, 62 6,28,002. இதைத் தொடர்ந்து தேதி குறிப்பிட வேண்டும். நீங்கள் கடிதத்தை எப்போது எழுதினீர்கள் என்பதை பொறுத்து பெறுநருக்கு இது பிறகு அவர் நீங்கள் எழுதிய கடிதத்துக்கு அவர் பதில் கொடுக்க முடியும். இப்போது எடுத்துக்காட்டாக நாம் சொன்ன மேல் முகவரியை எழுதி கொண்டோம். தேதியை அந்த பழைய தேதி ஒன்றை குறிப்பிடுவோம். 11/11/1990. இந்த கடிதம் மைக்கேலுக்குத்தான் அவங்க அப்பா எழுதுகிறார்.
எனது பிரியமுள்ள மகன் மைக்கேல், பாசமுள்ள அப்பா எழுதி கொள்வது. இங்கு நாங்கள் அனைவரும் நலம். நீயும் உங்கள் குடும்பத்தாரும் பிள்ளைகளும் நலமாய் இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். கடவுள் உங்கள் அனைவரோடும் இருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. உனது பணியினை சிறப்பாக அமைத்துக்கொள். எந்த தங்கு தடைகளும் இல்லாதவாறு இருக்க நாங்கள் அனுதினமும் ஜெபித்துக் கொள்கிறோம். இப்போது நாங்கள் கேள்விப்படும் பல விஷயங்கள் எங்களுக்கு மிக அச்சத்தையும் பீதியையும் கொடுக்கிறது. வெளிநாட்டில் வசிக்கும் உங்கள் நாட்டு எல்லையில் மற்றொரு நாடு போர் செய்து குண்டு மழை பொழிவதாக கேள்விப்பட்டு மிகவும் கவலையாக இருக்கிறோம். உனது பாதுகாப்பு எந்த அளவில் இருக்கிறது என்பதை நாங்கள் தெரியாத சூழலால் நீங்கள் எவ்வாறு உங்கள் காலத்தை கடத்துகிறீர்கள்? பயங்கரமான வெடிகள் சத்தத்திலும் ராக்கெட்டுகளை வீசி எறிந்து ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிப்பதையும் பார்த்து நாங்கள் இரத்தம் சிந்தி மக்கள் அங்கங்கு ஓடுவதையும் காணும்போது எங்கள் மனம் மிகவும் துன்புறுகிறது. அங்கே நடக்கும் சம்பவங்களையும் அனைத்தையும் கேள்விப்பட்டோம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோம். அனைவரையும் உடனே திரும்பி பார்க்க துடி துடியாய் துடித்து கொண்டிருக்கிறோம். போர் நிறுத்தம் செய்வதற்கு சமாதான பிரியர்கள் ஒருவரும் இல்லையா? மக்கள் அனைவரும் பாதிப்படைகிறார்களே, அவர்கள் அனைவரையும் கொன்று குவிக்கிறோமே என்று எந்த சிந்தனையும் இல்லாமல் இரு தரப்பிலும் பல குழுவினராக சேர்ந்து கொண்டு மக்களை வாட்டி வதைக்கும் இந்த உலகப் போருக்கு எவ்வாறு முடிவு தரும் என்றே தெரியவில்லை. எந்த சமாதான பேச்சுக்குமே இடம் கொடுக்காமல் ஒரு நாடு மற்ற ஒரு நாடை அடித்து கொள்கிறது என்றால் வேதனையாக இருக்கிறது. இறைவனைத்தான் வேண்டிக் கொள்கிறோம். இறைவா, இரு குழு நாட்டுத் தலைவர்களுக்கு நல்ல புத்திமதியையும் உள்ளத்தில் இரக்கத்தினையும் தந்து அமைதி நிலவ முயல்வார்களாக. மேலும் மக்களுக்கு துன்பத்தையும் துயரத்தையும் தருவதை கண்ணால் கண்டு மனம் இறங்கி அனைவரையும் அன்பு செய்யும் நோக்கத்தோடு எந்த ஒரு பச்சிளங்குழந்தைக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் உயிரிழப்புக்கோ பெருங்காயங்களுக்கோ பொறுப்பாளியாக அவர்கள் இல்லாதவாறு அவர்களுக்கு மனமாற்றம் செய்ய உதவி செய்தருளும். இந்த வேண்டுதலை உமது பாதத்தில் வைக்கிறோம்.
மைக்கேல், அப்பாவும் அம்மாவும் அனைவரும் இந்த கடிதத்துக்கான பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிக்கு பிரியமுடன் அப்பா. இந்த கடிதத்தை தொடர்ந்து இதனை ஆங்கிலத்தில் நாங்கள் தர இருக்கிறோம். அடுத்த பகுதியாக 392இல் நீங்கள் இதற்கான ஆங்கில வெர்ஷனை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். நாங்கள் இதிலேயே கொடுக்கலாம் என்றால் 6 நிமிடங்கள் இதை தொடர்ந்து ஆங்கிலத்தில் தந்து விடலாம் தான். ஆனாலும் அதை தனியாக பாருங்கள். இது 392இல் இதே பகுதியை ஆங்கிலத்தில் தந்து கொள்கிறோம். இதனுடைய பிரிண்ட் அவுட்டை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இளம் இளைஞர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் உங்களுக்கு உண்டான வெற்றி வாய்ப்பு எளிதில் அமையவும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் வெவ்வேறு விதமாக வித்தியாசமாக உங்களை நிச்சயம் ஒரு பெரிய அறிவாளியாக திறமைசாலியாக மாற்ற எந்தெந்த வழிகளெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் நாங்கள் தருகிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். Church Bell Mission அல்லது CHURCH Bell TNPSC என்று எழுதினால் உங்களுக்கு அந்த வீடியோ பகுதி வந்துவிடும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.